அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel Educational Hotspot. Last two வீடியோஸில் இந்திய பொருளாதாரத்தில் சாப்டர்லேருந்து பகுதி ஒன்று பகுதி ரெண்டுன்னு பிரித்து அதை பகுதி ஒன்னில் ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் லெசனில் ஒரு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸும் பகுதி ரெண்டில் ஒரு பதினோரு கொஸ்டினும் செகண்ட் ஹாஃப்லேருந்து ஒரு பதினோரு கொஸ்டினும் டெஸ்ட் பார்த்தோம். ஸோ எல்லாம் அட்டன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே அதே சாப்டரில் புக் பேக் கொஸ்டின்ஸையும் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கர்நாடகத்தின் முக்கியமான தங்கச் சுரங்கப் பகுதி. Option A Kolar, B Ramagiri, C Anantapur, D Cochin. Easy தான் பாருங்கள். கர்நாடகத்தின் முக்கியமான தங்கச் சுரங்கப் பகுதி ஆப்ஷன் ஏ கோலார். ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடு குறிப்பிடுவது. ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அளவிடப்படுவதை குறிப்பிடுவது ஜிஎன்பி, ஜிடிபி, என்என்பி, தலா வருமானம். ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, இதுக்கான answer option E option B G D P. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கீழ்காண கீழ்காண்பவற்றுள் எது முன்னேற்றம் அடைந்த நாடு? Mexico, Ghana, France, Sri Lanka. எதுன்னு சொல்லுங்கள். கீழ்காண்பவற்றுள் எது முன்னேற்றம் அடைந்த நாடு? ஸோ இதுக்கு ஆப்ஷன் இ பாருங்கள், பிரான்ஸ். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். வலுவான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசையில் இந்தியாவின் இடம். வலுவான வலுவான பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசையில் இந்தியாவின் இடம் நான்கு, ஏழு, ஐந்து, பத்து. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஏழு. இதுதான் ஆன்சர். புக்கு படி ஏழு தான் ஆன்சர். பட் தற்போதைய நிலவரப்படி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிலவரப்படி வலுவான பொருளா பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசையில் இந்தியாவின் இடம் நான்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி இந்தியா வலுவான பொருளாதார பொருளாதாரங்களை கொண்ட நாடுகள் வரிசையில் இந்தியாவின் இடம் நான்கு. ஓகேங்களா? நான்காம் இடத்துல இருக்குது இந்தியா. ஸோ இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கலப்பு பொருளாதாரம் என்பது இது ஈஸி தான். தனியார் துறை மற்றும் வங்கிகள், பொது தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது, பொதுத்துறை வங் பொதுத்துறை வங்கிகள், பொதுத்துறைகள் மட்டும். ஸோ ஆன்சர் பாருங்கள், ஈஸி தான். கலப்பு பொருளாதாரம் என்பது ஆப்ஷன் பி தான் ஆன்சர், பொது தனியார் துறைகள் சேர்ந்து செயல்படுவது. ஓகேங்களா? ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இந்திய பொருளாதாரம் டேஷ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் டேஷ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது. ஆப்ஷன் ஏ பொருளாதார சமமின் சமமின் சமநிலையின்மை, ஆப்ஷன் பி கலப்பு பொருளாதாரம், ஆப்ஷன் இ நகரமயமாதல், ஆப்ஷன் இ போதுமான வேலைவாய்ப்பு இருப்பது.
பாருங்கள், இந்திய பொருளாதாரம் டேஷ் காரணமாக வலிமையின்மையாக இருக்கிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பாருங்கள், பொருளாதார சமநிலை இன்மை. பொருளாதார சமநிலை இன்மை காரணமாக இந்திய பொருளாதாரமானது வலிமையின்மையாக இருக்கிறது. ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு. மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு. பாருங்கள், இட அமைப்பியல், மக்கள் தொகையியல், புவியியல், தத்துவவியல். ஸோ என்ன ஆன்சர் வரும்? ஓகே, ஆன்சர் மக்கள் தொகையியல். மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு மக்கள் தொகையியல். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மக்கள் தொகையில் ஆயிரத்தி ஒன்றாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு டேஷ் எனப்படுகிறது. மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு டேஷ் எனப்படுகிறது. சிறிய பிரிவினை ஆண்டு, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு, நகரமயமாதல் ஆண்டு, பெரும் பிரிவினை ஆண்டு. பாருங்கள். ஓகே, இதுக்கான ஆன்சர் பாருங்கள், மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு எனப்படுகிறது. ஓகேங்களா, மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு எனப்படுகிறது. நைன்த் கொஸ்டின் பாருங்கள், எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டியது? ஸோ ஈஸி தான். எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டியது? ஸோ இதுக்கான ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஒன்று. ஓகேங்களா, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆயிரம் மக்கள் மக்களில் இறப்பவர் எண்ணிக்கை என்பது, இது ஈஸி தான். ஆயிரம் மக்களில் இறப்பவர் எண்ணிக்கை கச்சா இறப்பு வீதம், ஆப்ஷன் ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆயிரம் மக்களுக்கு பிறப்பவர் எண்ணிக்கை என்பது கச்சா பிறப்பு வீதம், ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், மக்கள் தொகை அடர்த்தி என்பது, ஆன்சர் பண்ணுங்கள். மக்கள் தொகை அடர்த்தி என்பது நிலத்தின் அளவு பை மக்கள் தொகை, நிலத்தின் அளவு பை வேலைவாய்ப்பு, மக்கள் தொகை பை குறிப்பிட்ட நில அளவு, மக்கள் தொகை பை வேலைவாய்ப்பு. ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். மக்கள் தொகை அடர்த்தி என்பது மக்கள் தொகையை குறிப்பிட்ட நில அளவையால் வகுக்க கிடைப்பது மக்கள் தொகை அடர்த்தி. ஓகேங்களா, ஆப்ஷன் சி தான் ஆன்சர், மக்கள் தொகை. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆப்ஷன் பாருங்கள், Doctor B R Ambedkar, Jawaharlal Nehru, doctor Radhakrishnan, V K R V Rao. Answer பண்ணுங்கள். தேசிய வளர்ச்சிக் கழகத்தை அறிமுகப்படுத்தியவர் ஜவஹர்லால் நேரு. ஓகே, அடுத்த கொஸ்டின், காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார்? காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் யார்? Jawaharlal Nehru, V K R V Rao, J C Kumarappa, A K Sen. So காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் ஆப்ஷன் சி ஜேசி குமரப்பா. ஓகேங்களா, காந்திய பொருளாதார சிந்தனைகளை தொடர்ந்து வலியுறுத்தியவர் ஜேசி குமரப்பா. ஓகே, அடுத்த கொஸ்டின், மக்களாட்சி சமதர்மத்தை கொண்டு வந்தவர். மக்களாட்சி சமதர்மத்தை கொண்டு வந்தவர் யார்? Jawaharlal Nehru, P C Mahalanobis, doctor Rajendra Prasad, Indira Gandhi. So answer option A, மக்களாட்சி சமதர்மத்தை கொண்டு வந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஓகே, அடுத்த கொஸ்டின், பி ஆர் அம்பேத்கர் இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார். பி ஆர் அம்பேத்கர் இந்திய பொருளாதார பிரச்சனைகளை இதன் அடிப்படையில் ஆராய்கிறார். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, இந்திய ரூபாயின் சிக்கல்கள். ஸோ இதன் அடிப்படையில் இந்திய பொருளாதார பிரச்சனைகளை ஆராய்கிறார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பதினேழாவது கொஸ்டின், இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது. ஆப்ஷன் பாருங்கள், சமதர்ம சிந்தனை, ஒழுக்க நெறி அடிப்படை, கோபாலகிருஷ்ண கோகலே, தாதாபாய் நவ்ரோஜி. இந்த கொள்கையின் அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒழுக்க நெறி அடிப்படை. ஸோ ஒழுக்க நெறி அடிப்படையில் காந்திய பொருளாதாரம் இயங்குகிறது. பதினெட்டாவது கேள்வி பாருங்கள், வி கே ஆர் வி ராவ் இவரின் மாணவராக இருந்தார். யாருடைய மாணவர் சொல்லுங்கள்? ஆப்ஷன் பாருங்கள், J M Keynes, Colin Clark, Adams Adam Smith, Alfred Marshall. Okay, இதுக்கான answer J M Keynes. V K R V Rao J M கீன்ஸின் மாணவராக இருந்தார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பத்தொம்போது, பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா குமார் சென் பெற்ற ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பத்து. பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை அமர்த்தியா குமார் சென் பெற்ற ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. ஸோ அடுத்த கொஸ்டின், திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக கூறுவது. ஆன்சர் பண்ணுங்கள். திருவள்ளுவரின் பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக கூறுவது. ஆப்ஷன் ஏ செல்வம், ஆப்ஷன் பி வறுமை சமுதாயத்தின் சாபம், ஆப்ஷன் சி வேளாண்மை, ஆப்ஷன் இ மேற்கான் அனைத்தும். ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான், மேற்கான் அனைத்தும். திருவள்ளுவரின் பொருளாதார பொருளாதார கருத்துக்கள் குறிப்பாக கூறுவது செல்வம், வறுமை சமுதாயத்தின் சாபம் மற்றும் வேளாண்மை. ஓகேங்களா? ஓகே, ஸோ இந்திய பொருளாதாரம் சாப்டர்லேருந்து பிக் புக் பேக் கொஸ்டின்ஸ் இருபது கொஸ்டின் பார்த்துட்டோம். நீ நெக்ஸ்ட் வீடியோவில் பொருளாதாரத்தில் அடுத்த லெசன்லேருந்து வீடியோஸ் டெஸ்ட்டாக வரும். ஓகேங்களா? இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற அந்த இதுக்கு அடுத்த சாப்டர் யூனிட்டு இயல் ஏ எட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அதிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு கேள்வி, இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கேள்வி வரைக்கும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து நம்ம வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.